கௌரிமா, கௌரிமா, இங்க வாங்கம்மா.
சின்ராஸ் அண்ணே, நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, வாங்கிட்டு வந்துட்டோமா. அம்மா, நீங்க கொடுத்த லிஸ்ட் படி நாளைக்கு அம்மனுக்கு படையல் போட தேவையான அத்தனை பொருளும் வாங்கிட்டு வந்துட்டோமா.
ம்.
வேணா நீங்களே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஆ, அது
அம்மனுக்கு சிறுதானியத்துல உப்புமா, களி, அப்புறம் இன்னும் நிறைய செஞ்சு படைக்க போறேன்.
கௌரிமா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்களே?
எனக்கு ஒன்றும் இல்லைண்ணே. அண்ணே, என் மனசுக்கு ஏதோ தப்பா படுதுண்ணே. வீட்டுல ஓடு நழுவி தலைக்கு விழுந்தது, இதெல்லாம் நல்ல சகுனமே இல்ல.
நீங்க அங்கேயே இருந்திருந்தா உங்க தலையில விழுந்திருக்கும். நல்ல வேளை நீங்க அந்த பக்கம் போயிட்டீங்க. ஆத்தாதாமா உங்களை காப்பாத்தி விட்டுருக்கா. மறுபடியும் சகுனம் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல எனக்கு என்னமோ சரியா படல. எதுக்கும் நான் போய் வேதவல்லி அம்மாவை பார்த்து நடந்ததெல்லாம் சொல்லி என்ன விஷயம்னு கேட்டுட்டு வந்துடுறேன். வரேண்ணே.
அம்மா, நானும் வரங்கம்மா.
என்ன? இல்லண்ணே, நீங்க இங்கேயே இருங்க. வேதவல்லி அம்மா என்கிட்ட ஏதாவது விஷயம் சொல்லணும்னா கூட நீ கூட வந்தா சொல்ல தயங்குவாங்க, அப்புறம் சொல்லாமலே விட்டுருவாங்க. நான் தனியா போனாதான் மனசை விட்டு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. நான் போயிட்டு வரேண்ணே. இது புடிங்க.
பாத்துமா.